ஏ பாலிருக்கு பௌசிருக்கு அந்த பாக்கியத்தால் தாழ்வமில்லை. உனக்கு நஞ்சிருக்கு புஞ்சிருக்கு, ஐயா நஞ்சிருக்கு புஞ்சிருக்கு, உனக்கு நாலு வகை தோப்பிருக்கு. ஏ ஏழு மெத்த வீடு இருக்கு இந்த மதன தர்க்க ராஜனுக்கு. என்ன பொன்னால குறைவும் இல்லை சாமி, பொன்னால குறைவும் இல்லை, அங்க புகழால தாழ்வும் இல்லை. ஐயா மண்ணால குறைவும் இல்லை, ஏ மாளிகையால் தாழ்வும் இல்லை. இந்த மதன தர்க்க ராஜனுக்கு என்ன பாலிருக்கு பௌசிருக்கு, பாலிருக்கு பௌசிருக்கு, சாமி பாக்கியத்தால் தாழ்வும் இல்லை. பாக்கியத்தால் தாழ்வும் இல்லை. ஏ ஒன்றாவது படித்தலாமா ஓல பூசாவடியா, இரண்டாவது படித்தலாமா ரத்னகிரி மேடைகளா, என்ன மூன்றாவது படித்தலாமா, மூன்றாவது படித்தலாமா வர்ண மேடைகளா, மூன்றாவது படித்தலாமா. ஏ போ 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 போ. ஏ நாலாவது படித்தலாமா நடகூடம் தண்டியலா, ஐந்தாவது படித்தலாமா அலங்கார சாவடியா, என்ன ஆறாவது படித்தலம்மா, ஆறாவது படித்தலம்மா அங்க அழகான மேடைகளா, ஏ அலங்கார சாவடியா. ஏ ஏழாவது படித்தலாமா, எழுநூறு மண்டபமா, எட்டாவது படித்தலாமா, ஏ ஏகபர சாவடியா, ஒன்பது படித்தலாமா, ஏ ஒன்பது படித்தலாமா, ஓலப்பு சாவடியா, ஒன்பது படித்தலாமா, ஓலப்பு சாவடியா, பத்தாவது படித்தலாமா, பழகி வரண மேடைகளா, தர்க்கமுடி ராஜனுக்கும் தார்காவல்லி பெண்குடிக்கும் என்ன பொன்னால குறைவும் இல்லை, என்ன பொன்னால குறைவும் இல்லை, அங்க புகழால தாழ்வும் இல்லை, பொன்னால குறைவும் இல்லை, புகழால தாழ்வும் இல்லை, பொன்னால் குறைவும் இல்லை, புகழால தாழ்வும் இல்லை, மண்ணால் குறைவும் இல்லை, மாளிகையால தாழ்வும் இல்லை.
இல்லை இல்லை. ஆமையா.
மதனதற்க ராஜனுக்கு அதாவது எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் ஆண்டு வருகிறார்.
ஆமாம். ஆமா. அதான எந்த குறைவும் கிடையாது. எல்லா பொண்ணும் பொருளும் காசு பணம் கலங்கிய பொண்ணோடு வாழ்ந்து வருகிறார்.
ஆமா, எல்லா பொருளும் கொடுத்த இந்த கடவுள் ஒரே ஒரு பிள்ளை வரம் கொடுக்க மறந்து விட்டார்.
ஆமா. அதான எல்லாத்தையும் கொடுத்தவர் அதை மறக்கலாம் ஐயா, அதெல்லாம் முக்கியமானது.
எல்லாத்தையும் கொடுத்துட்டா கடவுளை நினைக்க மாட்டாங்கல்ல.
அதான கேட்க ஏதாவது ஒரு குறை இருந்தா தான் ஆண்டவனை நினைத்து.
எல்லாம் நிறைவாக இருந்ததான மாடன் மாடத்திய நம்ம நினைப்போமா?
அதான எல்லாம் நம்ம அதான எல்லாமே நம்ம கையில இருந்தது அப்படின்னா நம்ம யாரு
ஐயா கருப்பசாமியை நினைப்போமா? சப்பானி மாடசாமியை நம்ம நினைக்க வேண்டாமா?
நல்லா வயிற்றுக்கு சாப்பிடும், அரிசி மாடு படுத்து உறங்கும்.
ஆமா, மத்தியானம் போல நம்ம ரெண்டு மணிக்கு வயத்துக்கு சாப்பிட்டோம்னா கண்ணாவுசந்து உறங்கிறதான் செய்தோம்.
அதான உறக்கம் வரத்தானே செய்யும். அப்படின்னா நல்லா சாப்பிட்டோம்னா ஏன் உறக்கம் வராது?
அதேதான் வயிறு முட்டை சாப்பிட்டா உறங்குவது போல நிறைவு இருந்தா குறைவு தெரியாது,
ஆமா. அதான நிறைய இருந்துச்சுனாலே அதுல குறையிறது தெரியாது.
குறைவது தெரியாது, கடவுளை மறந்து விடுவோம் என்று இந்த தார்காவல்லி பெண்ணானவளுக்கு பிள்ளை இல்லாத குறைகள் அது பெருங்குறையாக இருக்கிறது,
ஆமா ஆமா. ஆமா. பெருங்குறையாக இருக்கின்றது.
மதலை இல்லாத குறைகள் அது மனக்குறையாக இருக்கிறது.
ஆமம்மா ஆமம்மா.
இந்த தார்காவல்லி பெண்ணானவள் என்ன சொல்கிறாள் தெரியுமா?
என்ன என்னவா
ஏ ராஜமன்னா, ஏ ராஜமன்னா, எனக்கு வாய்த்த பிராணனாரா, என்ன பாவ நாம செய்தோ, என்ன பாவ நாம செய்தோ, இதுவரைக்கும்
என்ன
என்ன பாவ நாம.
அண்ணாடு கோவானம் இல்லை, அடுக்கலைக்கு பெண்ணும் இல்லை, எங்கனவா ராஜமன்னா பிள்ளை வந்து பிறப்பதப்போ பிள்ளை வந்து நம்ம பெருங்கவல பிறப்பது ஐயா முதலே வந்து பிறப்பதப்போ மனக்கவலை மாறுவதப்போ கை குழந்தை பிறப்பதப்போ எங்கனவா ராஜமன்னா எந்த பெண்கள் எல்லாம் ஏழு பிள்ளை தாயானா தந்தரத்து பெண்கள் எல்லாம் பெண்கள் எல்லாம் அங்கே தலைப்புள்ள சூழா அப்படியே இருத்த விட்டு பெண்கள் எல்லாம் ஏழு பிள்ளை தாயானா நம்மளோட சொந்தம் எல்லாம் என்னையத்தான் பார்க்கும் போது முன்னால விட்டல்லவோ பின்னால பேசுவார மலடி நல்ல மலடி என்று மலடி நல்ல மாநில அப்படியே இருசி நல்ல இருசி என்று இரத்தாரெல்லாம் பேசுவார். எங்கனவா ராஜமன் வாரவத்தி சண்டாளி பெண்ணாக பிறக்கலாமா பெண்ணாக பூமியில் வாழலாமோ பூமியில வாழலாம். அப்படியே மங்கையா பிறக்கலாமோ மாநிலத்தில் வாழலாமோ எங்கனவா ராஜமன்னா நான் தானா மலடானே நான் தானா இந்த நாட்டில் ஒரு மலடிலையோ நான் தானா மலடானே கிணவா ராஜமன்னா எனக்கு பிராணநாதா,
ஆமோ.
நான் பெண்ணா பிறக்கலாமா, பூமியிலே வாழலாமா?
வாழலாமா பிறக்கலாமா, இந்த மண்ணுலகில் வாழலாமா?
என் கனவா ராஜமன்னா,
என் கனவா என் புண்ணிய வாழா,
இந்த விதி வரும் என்று பாவினானு என்னலைய,
அதான் எனக்கு இந்த கெதி கிடைக்கும்னு நான் ஒரு நாள் எண்ணி பார்க்கலையே.
இந்த மலடிப்பட்ட வரும் என்று சொல்லி நான் கனவுல என்னவில்லையே சுவாமி.
இப்படி மலடி மட்டும் எனக்கு வரமுன்னு நான் எண்ணி பார்க்கலையே.
என்னை பெற்ற சண்டாளியானவள் நான் கருவாக சனிக்கும் போது கருமருந்து தின்றால் இல்லை, கல்லு போல இருந்தால் இல்லை.
ஆமா, அதான் அவன் கல்லாக இருந்திருந்தா எனக்கு இந்த சீரழிவு கிடையாது.
ஆமா, நான் உருவாக சனிக்கும் போது உருமருந்து தின்றால் இல்லை, உருள் போல இருந்தால் இல்லை.
நான் ஒருவழிந்து போயிருப்பேன். ஆமோ.
அதான் பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, புள்ள பிறந்து வளர்ந்து கல்யாணம் முடிச்சு சண்டை போட்டுட்டு கிடப்பாங்க இந்த பங்கு பிரிக்கிறதுக்கு.
இல்லம்மா. ஆமா, பங்கு பிரிக்கிறதுக்கு அதான பங்க பிரிக்கிறதான நல்லது.
ஆமா, ஆணை பெத்த அலங்கோலம், பெண்ணை பெத்து பெருவழி.
அதான ஆணை பெற்று அலங்கோலம் வந்து அலைய வேண்டியிருக்கு.
ஆமா, பெண்ணை பெத்து பெருவழின்னு சொல்லுவாங்க.
ஏ ஆமா
ஏன்னா பெத்தவளே ரெண்டும் தாய் தகப்பன் சொல்ல கேளாம போச்சுன்னு சொன்னா, ஆசைக்கு ஆம்பளை பிள்ளைய பெத்தேன், அவன் அடங்காம அலையுதான்.
ஆமா ஆமா, அதான் நான் மும்முடையில விட்டா பெரமுடையில போயிருக்கேன்.
ஆமா, பொன்னடி வேணும்னு பொட்ட பிள்ளை பார்த்தேன், அவன் சொல்லு கேளாம அலையுதா.
ஆமா, அதான அது சொல்ல கேட்கவா இது?
அதான் ஆணை பெத்து அலங்கோலம், பெண்ணை பெத்து பெருவழின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஆனால் இந்த தார்காவல்லி பெண்ணானவள்,
தார்காவல்லி பெண்ணானவள்
நம் பெண்ணா பிறக்கலாமா, இந்த பூமியிலே வாழலாமா?
மங்கையாக பிறக்கலாமா, மண்ணுலகில் வாழலாமா?
நம் பாரவத்தி சண்டாளி அப்படி இந்த அந்த தார்காவல்லி பெண்ணானவள் என்ன சொல்கிறாள் தெரியுமா?
பாதவத்தி சண்டல்லி. ஆமோ.
எங்க நவராஜ மன்னா, எங்க நவராஜ மன்னா, நம்மளோட வாசலில மழை பெஞ்ச முத்தத்தில ஐயா மண்ணலைய பாலனில்ல, ஐயா நிறகுடத்து தண்ணீரில, நிறகுடத்து தண்ணீரில ஐயா நின்றலம்ப பாலனில் நிறகுடத்து தண்ணீரில் ஏ சீனரிக்கா தோட்டத்தில, சீனரிக்கா தோட்டத்தில ஏ சிரித்து நான் விளையாட சிறுகுழந்தை இல்லை மன்னா, என்ன கத்தரிக்கா தோட்டத்தில ஏ காய் பறிக்க முதல இல்ல, நிறகுடத்து தண்ணீர் இல்ல, ஏ நின்ற பாலன் இல்ல. ஐயா கறிக்கரைக்கும் தேங்காயில, ஏ கறிக்கரைக்கும் தேங்காயில சாமி கைய அந்த பாலன் இல்லை. கறிக்கரைக்கும் தேங்காயில கையேந்த பாலன் இல்லை. ஏ வாசலில வைத்த மரம் வாழ மரம் மலடாச்சு, முத்தத்தில வைத்த மரம் சாமி முருங்க மரம் மலடாச்சு, காலகத்தில் வேண்டு வரும் காரபசு மலடாச்சு, நல்ல வேலையில வேண்டு வரும், நல்ல வேலையில வேண்டு வரும் அந்த வெள்ளாடு மலடாச்சு. ஏன் வெள்ளாடு மலடாச்சு. என் கணவா ராஜமன்னா எனக்கு வாய்த்த பிராணநாதா என்று இந்த தார்காவல்லி பெண்ணானவள் குழந்தை ஒன்று இல்லை என்று
ஆமா, ஒன்று இல்லை என்று.
உலகத்தில் பெண்ணானவளுக்கு என்ன குணனாலும் இருந்திடலாம்.
ஆமா, என்ன குறைனாலும் இருந்திடலாம், ஒரு குழந்தை இல்லாத குறை இருக்கக்கூடாது, அது பெரிய குறை.
ஆமா, பெரிய குறைய மட்டுமல்ல, யாருனாலும் சகனம் பார்ப்பாங்க.
ஆமா,
கணவர் வெறுப்பார், நங்கநாத்தனா ஒதுக்குவா.
அதான எல்லாருமே ஒதுக்கி வச்சிருவா.
ஆமா, இவளுக்கு ஒரு குழந்தை இல்லையா, இவள என்ன பொண்ணு
ஆமா, அதான இவெல்லாம் என்ன மனுஷி என்ன பொம்பளை.
அப்படி என்று பாரிவர் தூற்றுவார்கள், போற்றுவார்கள்.
ஆமா, வாழ்த்தையை தூத்துவார்கள்.
ஆமா, அந்த பெண்ணானவள் மனது புண்படும் என்று நினையாமல் குழந்தை இல்லை என்று சொல்லி அவளை ஒரு இழிவா பேசுவாங்க.
ஆமா, நினையாமல். அதான யாருக்கு இல்லை, பெண்களா பிறந்தாலும் போறாது, என்னைக்கு தாய்மை அடைகிறார்களோ அதுதான் பெரிய பெருமை.
ஆமா, தாய்மைதான் ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் சாணத்தை கொடுக்கும்.
ஆமா, அதான அதுதான் பெருமையை கொடுக்கும்.
ஆமா, இந்த பெண்ணான தார்காவல்லி பெண்ணானவளுக்கு குழந்தை ஒன்று இல்லாமல் என்ன சொல்கிறார் தெரியுமா?
ஆமம்மா, குழந்தை ஒன்று இல்லாமல் சொல்லுகின்றார்.
இஞ்சி வைத்தால் மிஞ்சி இறங்குவான், ஐயா இஞ்சி வைத்தால் மிஞ்சி இறங்குவான், சாமி இந்திர நாள் வெற்றமாக, இந்திர நாள் வெற்றமாக இருசு என்று பேரெடுத்து பேரெடுத்து இந்திர நாள் வெற்றமாக இருசு என்று பேரெடுத்து ஏ மஞ்சள் தாழ்வெஞ்சிறங்கு ஏ மணல் போட்ட வேர்கள் ஒன்று ஏ மந்திரி உடன் பிறந்து மந்திரி உடன் பிறந்து மலடு என்று பேரெடுத்து மந்திரி உடன் பிறந்து உடன் பிறந்து மலடு சாமி கண்ணு நல்ல புளிய மாறும் அது கபரோடு காலம் மாறும் பண்ணிலேயும் காயாம பண்ணிலேயும் காயாம கபரோடு என்ன பல காயாம கபரோடு என்ன பல ஏ நெஞ்சு நல்லா புளிய மாறும் மின்னலாடு காலம் மாறும் நெஞ்சிலேயும் காயாம காயாம பின்னலாடு என்ன போல அப்படியே ஏ பாறையில ஒரு மரமா பாவக்கோடி காய்க்கும் மரம் பாவக்கோடி காயாம பாவக்கோடி காயாம நம் பந்தலில தாழ்வானே பாவக்கோடி காயாம ஏ எல்லையில ஒரு மரமா ஏ ஏழக்கா காய்க்கும் மரம் ஏழக்கா காயாம ஐயா ஏழக்கா காயாம இடத்திலையும் தாழ்வான் ஏலக்கா காயாம காயாம ஐயா சாலையில ஒரு மரமா ஏ சாரி காய்க்கு மரம் ஏ சாரி காயாம சாரி தாயாம சனத்தில தாழ்வாள் ஏ தாராவல்லி பெண்ணாவாளோ அவ குழந்தை இல்ல கவலையாலே அந்த தார்காவல்லி பெண்ணாவாளோ ஐயா முத்து போல கண்ணீரைத்தான் ஐயா முகங்கள் எல்லாம் சோரையிட்டான் ஏ பவனம் போல கண்ணீரைத்தான் அவர் முகம் எல்லாம் சோரையிட்டான் அழகு போல கண்ணீரைத்தான் ஏ அழகு போல கண்ணீரைத்தான் அங்கமெல்லாம் சோரையிட்டான் அழகு போல கண்ணீரைத்தான் அழகு போல கண்ணீரைத்தான் அங்கமெல்லாம். ஏ எங்கனவா ராஜமன்னா பிள்ளை வந்து பிறப்பதப்போ பெருகவால தீர்வதப்போ மதுரை வந்து பிறப்பதப்போ மதுரை வந்து பிறப்பதப்போ நம்ம மனக்கவல மாறுவதப்போ. கனவா ராஜமன்னா எனக்கு வாய்த்த பிராணநாதா, என்ன பாவங்கள் செய்தோம் அண்ணா.
நான் என்ன பாவத்தை செய்தோம்னா
அதாவது மஞ்சளை தொட்டாலும் கரியா போச்சு.
அதான அவன் நேரம் அப்படி இருக்கு.
ஆமா, நேரம் அப்படி வந்து இருக்கு.
ஆமா, அதான அவன் போறதுக்குள்ளே அவன் நேரம் முன்ன விட்டு போய் நிக்கி.
அவ என்ன செய்வா? ஆமா, குழந்தைகள்லாம் அது கவலையினாலே அந்த தார்கா அவளை பெண்ணானவள்
ஆமோ தார்காவல்லி பெண்ணானவே.
அந்த கணவனோட இடம் அதிலே வந்து
ஆமோ
அந்த தார்காவல்லி பெண்ணானவள் என்ன சொல்கிறாள் தெரியுமா?
என்ன சொல்லுகின்றார்? என்னவா சொல்லுகின்றார்?
மன்னா பெண்ணாக பிறக்கலாமா, ஏ பெண்ணாக பிறக்கலாமா, மன்னா பூமியில வாழலாமா, பெண்ணாக பிறக்கலாமா, பெண்ணாக ஐயா பூமியில ஐயா மங்கையா பிறக்கலாமா, ஏ மாநிலத்தில் வாழலாமா, ஏ எங்கனவா ராஜமன்னா.
Yeah.